பீகார் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. இந்த நிலையில் பீகார் தேர்தலுக்கு முன்னாடி சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறார்கள். இதில் யார் முன்னிலையில் இருக்கிறார்கள்? பீகார் அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? பிரசாந்த் கிஷோரின் புதிய கட்சி பீகாரில் மாற்றத்தை ஏற்படுத்துமா? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய கோபாஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. பீகாரோடைய அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. பீகாரோடைய தேர்தல் எப்ப வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான தேதியும் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறார்கள். அதற்கு முன்னாடி பீகார்ல இப்ப யார் முன்னிலையில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகளை சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோமே ஆனால், பாஜக, நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான் மற்றும் மாஞ்சி இவர்களெல்லாம் ஒரு கூட்டணி. அந்த கூட்டணிக்கு பெயர் என்டிஏ கூட்டணி என்று அழைக்கப்படுகிறார்கள். பீகார்ல இதுவே இந்தியா கூட்டணிக்கு மகாத்பந்தன் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த கூட்டணியில் ஆர்ஜேடி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேர்ந்திருக்கிறார்கள். இது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் அவர்களின் கட்சியான சென் சுராஜ் அப்படிங்கிற கட்சி, அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து தேர்தல் கொள்கை வகுப்பாளர். இப்ப மூன்று கட்சிகளிடையே தான் பெரும் மோதல் இருக்க போறதா சொல்லப்படுகிறார்கள். இந்த இதுல என்டிஏ கூட்டணியில் மோடியின் சாதனைகளாக பீகாரில் தேர்தல் பரப்புரைக்கு செல்கின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய எம் எம்எல்ஏ எம்பிகள்லாம் செல்றாங்க. அதுல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு ஆண்டுதோறும் பத்தாயிரம் ரூபாய் வீதம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இது போன்று வேறு எந்த தலைவர்களாவது ஒதுக்கி இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்தாலுமே அங்க பீகார்ல எம்பி எம்எல்ஏ சேர்ந்தாலும் பீகார் மக்கள் விரட்டி அடிக்கக்கூடிய சம்பவங்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இது என்டிஏ கூட்டணியின் சார்பாக சாதனைகளாக தேர்தல் பரப்புரையில் பேசக்கூடிய விஷயமா இருக்கு. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய சாதனைகளாக அங்க பரப்புரைக்கு செல்லக்கூடிய எம்பிஸ் என்ன சொல்றாங்கன்னா, வாக்கு திருட்டு, ஓட்சோரி, ஓட்சோரியின் மூலமாகத்தான் இந்த அரசாங்கம் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான பரப்புரைகளை அங்க நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தும் வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, இது போன்ற குற்றச்சாட்டுகளை என்டிஏ கூட்டணியின் மீது குற்றம் வைத்து பரப்புரையை நடத்துகிறார்கள். இதெல்லாம் தேஜஸ்வி யாதவர்கள் இன்னும் என்ன சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடிலிருந்து தலித்துகள், பழங்குடியினர்கள், சிறுபான்மை மக்கள் போன்ற அத்தனை நபர்களுக்கும் நல்லது செய்வதாக தேர்தல் பரப்புரையில சொல்லி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து சென்சுராஜ் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சாதனைகளாக என்ன சொல்றாருன்னா, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் புதிய உத்தி. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அதை உருவுறதுக்கான புதிய உத்திகளை நாம் கையாளுவோம் அப்படிங்கிற மாதிரி மூன்று கட்சிகளும் கடுமையான போட்டியில் நிலவுகின்றன. கடுமையான போட்டி அங்கு நிலவுகின்றது. யார் அந்த முதல்வர் அப்படிங்கிற விஷயத்தில் குழப்பத்தில் இருக்கிறார்கள் மக்கள். ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப தேர்தல்களும் சூடு பிடித்திருக்கிறது. ஒரு பக்கம் ஓட்சோரி விவகாரம், இன்னொரு பக்கம் பத்தாயிரம் ரூபாய், இன்னொரு பக்கம் இளைஞ இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்ன, இந்த மூன்று விஷயங்களையும் பொருத்தி பார்க்கின்ற பொழுது அதிகபட்சமான வாய்ப்புகள் யாருக்கு அங்க இருக்குதுன்னு சி ஓட்டர் லாஸ்ட் செப்டம்பர் மந்த்ல கருத்து கணிப்புகளை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, தேஜஸ்வி யாதவ் மட்டும் தனித்து முதல்வர் வேட்பாளரா இருந்தாங்கன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய விழுக்காடுகளாக முப்பத்தி ஆறு சதவீதம் அவருக்கு தனிப்பட்ட முறையில் அத்தனை மக்களுடைய வாக்கு வங்கிகள் அவருக்கு கிடைப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சென்சுராஜ் கட்சி இது வந்து இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக நின்னால் இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கிகளை பெறுவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது பாஜகவுடைய வீழ்ச்சி, ஜேடியோடைய வீழ்ச்சின்னு சொல்றாங்க. நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சிக்கு பதினாறு சதவீதம் தான் ஆதரவு இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறது இந்த கருத்து கணிப்புகள். முதலாவதாக தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி தலைமையில் இருக்கு. முப்பத்தி ஓரு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஆறு சதவீதத்துக்கு உயர்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரிதான் சென்சுராஜும் வெறுமனே பதினெட்டு சதவீதத்திலிருந்து இப்ப இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி பதினெட்டு சதவீதத்திலிருந்து பதினாறு சதவீதத்துக்கு வந்திருக்கு, வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீழ்ச்சியை சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணம் என்ன? ஓட்சோர் அப்படிங்கிற விவகாரம் தான். ராகுல் காந்தி அவர்களுடைய மெசேஜ் மூலை முடுக்குகளிலும் மக்களுக்கு போய் சென்றிருக்கிறது. இதுல முக்கியமா அலர்ட் ஆயிருக்கிறார்கள் தலித்துகளும் பழங்குடியினர்களும், இதுல முக்கியமா அலர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சி ஓட்டர்ஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் ஆஹ் எண்பது டு எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் அளவிற்கு உண்மையாகத்தான் இருக்கும். இது செப்டம்பர் மாதம் கடைசியில எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள். அப்ப பீகார் அரசியல் களத்துல புதிதாக களமிறங்க இருக்கிறார் ஜன் சுராஜ் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அவர் இறங்குறதுனால எத்தனை சதவீதம் வாக்குகள் மற்ற கட்சிகிட்ட இருந்து இவர் பெறுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டு முதல் ஒட்டுமொத்த கட்சியாக எட்டு சதவீதத்திலிருந்து ஒரு கீழே ஒரு ஐந்து சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதம் வரை வாக்குகளை பிரசாந்த் கிஷோர் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருக்கு குறிப்பிட்ட வாக்குகள் இருக்கின்றன. ஆஹ் ஐந்து சதவீதம்னாலே நாற்பது தொகுதிகள் அந்த மாதிரி வந்துடும். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கிட்ட இருப்பதால் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி கிட்ட பீகார்ல இருக்கு. இப்ப ஐந்து சதவீதத்துல கூட ஆட்சி மாறலாம். அப்ப இந்த முறை நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வர் ஆக தகுதி முதல்வராக அந்த சீட்டில் உட்காருவதற்கு எண்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நபர் முதல்வர் வேட்பாளராக நின்னா இத்தனை சதவீதம் வருதுங்கிறாங்க. கட்சியாக கூட்டணியாக எத்தனை சதவீதம் வரும் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், என்டிஏ கூட்டணி முப்பத்தி ஒன்பது சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதமும், இந்தியா கூட்டணி நாற்பது சதவீதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமும் முழு கட்சியாக போட்டியிட்டால் இந்த வாக்கு வங்கிகளை பெறும். அப்ப இருவேறு கட்சிகளுக்கு இடையில் ஒரு சதவீதம் தான் வித்தியாசம் இருக்குங்கிறாங்க. வெறுமனே ஒரு சதவீதத்தில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கூட முதல்வர் சீட்ல அமர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல நம்ம பார்த்தோம்னா தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான நிலையாக இருக்கிறது. இப்ப தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு யாருடைய வாக்கு வங்கிகள்லாம் பெருகி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தலித்கள் அவங்களுடைய வாக்கு வங்கிகள் பெருகிருக்கு. Backward class, most backward class, முக்கியமாக யாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகத்தினருடைய வாக்குகள் எல்லாம் தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு பெருகியிருக்கு. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் ராகுல் காந்தி அவர்கள் போட்ட விதை ஓட்சோர் விவகாரம் தான். வாக்கு திருட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மூலை முடுக்குகளிலும் கொண்டு சேர்த்திருக்கிறார். அதற்கான விழிப்புணர்வு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால தேஜஸ்வி யாதவ் அவர்கள்தான் பீகாரில் அடுத்த முதல்வராக வரவிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா பாஜக கூட்டணிக்குள்ளேயே உட்கட்சி பூசல் போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் டெல்லியிலிருந்து சொல்றாரு, இந்த முறை முதல்வர் வேட்பாளரை தேர்தலுக்கு முன்னாடி தான் அறிவிக்கப்படும். ஆனா நிதிஷ்குமார் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு சீட்டு போன தேர்தலை விட இந்த தேர்தல் அதிகமா கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நிதிஷ்குமார் அவர்களுக்கும் பாஜக கூட்டணியிலையும் ஒரு பூசல் இருக்கின்றன. ஆனா பாஜக என்ன நினைக்கிறாங்க, தன்னிச்சையா போட்டிட்டு பாஜகவில் இருக்கக்கூடியவங்க அங்க வரணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு சிராக் பாஸ்வானை இறக்க பார்க்கிறார்கள். சிராக் பாஸ்வான் சொல்றாரு, எனக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இருபத்தி ஐந்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வாக்குகள் இருக்குன்னு. ஆனா பொறுத்திருந்து பார்ப்போம், தலித்துகளுடைய வாக்குகள் சிராக் பாஸ்வானுக்கு போகுமா, இல்ல தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு போகுமா, இல்ல பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு போகுமா? ஏன்னா தலித்துகள், பழங்குடியினர்கள், இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக பீகாரில் நிறைய நபர்கள் இருக்கிறதுனால இவங்களுடைய வாக்கு வங்கிகளை யார் பெறப்போகிறார்? சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புப்படி தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு தான் முன்னிலையில் இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி தான் முன்னிலையில் இருக்குதுன்னு கருத்து வெளியாகி இருக்கு. அந்த கருத்து பீகார் தேர்தல் நவம்பரோடைய சட்டமன்ற காலம் முடியிருக்கிறது. அதற்கு முன்னாடி தேர்தல் தேர்தலில் நாம் பார்ப்போம் யார் வெல்கிறார் என்று. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.